May I come in?
Yes, come in. வாங்க, உட்காருங்க. வாங்க. நானே உங்களுக்கு கால் பண்ணலான்னு நினச்சேன். ஆமாம், உங்கள் ஹஸ்பண்ட் எப்படி இருக்காரு? நான் கொடுத்த மெடிசன்லாம் கண்டினியூவாக கொடுக்குறீங்களா?
நேத்து வரைக்கும் கொடுத்துட்டு இருந்தேன், ஆனா இனிமே கொடுக்க போறதில்ல.
ஏ
அந்த மருந்தெல்லாம் ஹெவி ஆன்டிபயோட்டிக்மா. இந்த மெடிசனை நீங்கள் கொடுத்தீங்கன்னா அவருக்கு நோய் எதிர்ப்பு சக்தியே குறைஞ்சு போயிடுமா. இங்கே நாங்கள் எடுத்த டெஸ்ட் படி உங்கள் ஹஸ்பண்ட் 100% பர்ஃபெக்டாக இருக்கார்.
சொல்லுங்க டாக்டர், ஹெல்த்தியா இருக்கிற ஒருத்தரை டெஸ்ட் பண்ணா ஹார்ட் பலவீனமா இருக்குன்னு ரிப்போர்ட் வருமா? உங்களோட ரிப்போர்ட்ல என் புருஷனோட பேரு, அவரை பத்தின டீடைல்ஸ் எல்லாமே கரெக்டா இருக்கு. அதனால வேற ஒருத்தரோட ரிப்போர்ட்னு உங்களால சொல்ல முடியாது. அப்போ வேணும்னே அவருக்கு ஒரு ப்ராப்ளம் இருக்கிறதா நீங்க கிரியேட் பண்ணிருக்கீங்க. எதுக்கு அப்படி செஞ்சீங்க? சொல்லுங்க டாக்டர், எதுக்காக அப்படி செஞ்சீங்க? இதுக்கு பின்னாடி ஏதோ சதி இருக்கு. அந்த சதிக்கு பின்னாடி யார் இருக்காங்க சொல்லுங்க டாக்டர். நீங்க சொல்லியே ஆகணும்.
மேடம், ப்ளீஸ் சத்தம் போட்டு பேசாதீங்க. உங்கள் ஹஸ்பண்ட் மயக்கமாயிட்டாருன்னு கால் பண்ணீங்க. உடனே டாக்டரை அனுப்பி வச்சோம். ஒரு சந்தேகத்தின் பேரில் டெஸ்ட் எடுத்தோம். அவரோட ஹார்ட்டில் ப்ராப்ளம் இருக்கிறதா தெரிய வந்துச்சு. அதை சரி பண்ணுறதுக்காக தான் சில மெடிசன்ஸை கொடுத்தேன். அந்த மெடிசன்ஸில் க்யூர் ஆயிருக்கலாம் இல்லையா? இப்போ டெஸ்ட் பண்ணதில் அவருக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு தெரிய வந்திருக்கு. எப்படி இந்த ரெண்டு ரிப்போர்ட்டையும் வச்சு நீங்கள் என்ன கேள்வி கேட்க முடியும்?
இங்க பாருங்க டாக்டர், நான் ஒன்னும் முட்டாள் இல்ல. படிக்காத அப்பாவி ஜனங்க கிட்ட இந்த மாதிரி பேசி உங்களால முட்டாளாக்க முடியும், ஏமாத்தவும் முடியும். என்ன ஏமாத்த முடியாது டாக்டர். என் புருஷனுக்கு இப்ப ட்ரீட்மெண்ட் கொடுக்கிற டாக்டர் எல்லாத்தையும் தெளிவா சொல்லிட்டாரு. நானும் எல்லா ரிப்போர்ட்ஸையும் படிச்சு பார்த்துட்டு தான் இங்க வந்திருக்கேன். என் புருஷனுக்கு ஹார்ட் ப்ராப்ளம் இருக்க வாய்ப்பே இல்லை. அதோட நீங்க கொடுத்திருக்கிற எல்லா மெடிசன்ஸும் தப்பான மெடிசன்ஸ். உங்க சைடு தப்பா நடந்திருக்கு டாக்டர், ஆனா நீங்க ஒத்துக்கவே மாட்டேங்கிறீங்க. மறுபடியும் மறுபடியும் இதே மாதிரி பேசிட்டு இருந்தீங்க, நான் கோர்ட்டுக்கு போறத தவிர வேற வழி கிடையாது.
என் புருஷன் உயிரோட நீங்க விளையாடி இருக்கீங்க இல்லையா? அவர்கிட்ட இருந்து நான் விலகி இருக்கணும்னு வேற சொல்லிருக்கீங்க. இந்த விஷயம் அவருக்கு தெரிஞ்சா உயிருக்கே ஆபத்துன்னு வேற சொல்லிருக்கீங்க. அதனால இந்த 2 வாரமும் எனக்கும் அவருக்கும் ஏற்பட்ட மனக்கசப்பு, போராட்டம், அந்த பாதிப்பு சாதாரண விஷயம் கிடையாது டாக்டர். டாக்டர், இங்க தப்பு நடக்கல, ஏதோ சதி நடந்திருக்கு. உங்க ஹாஸ்பிட்டல் வருமானத்தை பெருக்கிறதுக்காக நோய் இல்லாதவருக்கு நோய் இருக்கிறதா சொல்லி நீங்க சம்பாதிக்க பாத்திருக்கீங்க. நீங்க சம்பாதிக்கிறதுக்கு நல்லா இருக்கிறவங்கள நோயாளி ஆக்கிடுவீங்களா? இதுக்கு நீங்க சரியான விளக்கம் கொடுத்தே ஆகணும். இல்ல உங்க மேலயும் ஹாஸ்பிட்டல் மேலயும் நான் கம்ப்ளைண்ட் பண்ணுவேன். உங்க ஹாஸ்பிட்டல்ல கோர்ட்டுக்கு இழுப்பேன். பத்திரிகையிலயும் மீடியாலையும் செய்தியா வர வைப்பேன். இந்த ஹாஸ்பிட்டல் சேர்மேன் இல்ல எம்டி யார் இருக்காங்க, அவங்க நான் பார்த்தே ஆகணும். நீங்க இங்க வேலை பாக்குற டாக்டர், நீங்க பதில் சொல்ல மாட்டீங்க. நான் ஹாஸ்பிட்டல் சேர்மனை பார்க்கணும். அவர் பேர் என்ன, எங்க இருக்காங்க?
மேடம் மேடம், சேர்மேன் லெவலுக்கு இந்த பிரச்சனையை கொண்டு போகாதீங்க. அவர் ரொம்ப நல்லவர். அவர் சொல்லி இங்கே எதுவும் நடக்கலை. அவருக்கு தெரிஞ்சால் எங்கள் கெரியரே ஸ்பாயில் ஆகிடும். நீங்கள் நினைக்கிற மாதிரி எந்த சதியும் இங்கே நடக்கலை. இதுக்கு பின்னாடி யாருமே கிடையாது மேடம். ஏதோ தப்பு நடந்திருக்கணும். என்னன்னு பார்த்து நான் உங்களுக்கு விளக்கம் தரேன். தயவு செஞ்சு பிரச்சனையை பெருசு பண்ணாதீங்க. இங்கே நிறைய பேஷண்ட்ஸ் இருக்காங்க. புவர் பீப்புள்ஸ்க்கு இலவசமாக ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம். ஏதாவது ஆக்ஷன் எடுத்தால் ஹாஸ்பிட்டலோட பேர் டேமேஜ் ஆகிடும். ப்ளீஸ் மேடம். இப்போ கூட பாருங்கள், உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்க ஒரு பேஷண்ட்டுக்கு அவசரமாக ஆப்ரேஷன் பண்ணணும். அதுக்கு தான் போயிட்டுருக்கேன். தப்பு எங்கே நடந்ததுன்னு பார்த்துட்டு நானே உங்களுக்கு விளக்கம் தரேன். ப்ளீஸ் மேடம், கொஞ்சம் பொறுமையாக இருங்க ப்ளீஸ். இப்போ கிளம்புங்க மேடம்.
மனுஷங்களை மனுஷங்களா பார்க்கணும், ஆட்டு மந்தைங்களா பார்க்க கூடாது. புனிதமான இந்த டாக்டர் தொழில உங்களை மாதிரி டாக்டர்ஸும் ஹாஸ்பிட்டலும் வியாபாரமா கேட்டிருக்காங்க. இப்ப நீங்க சொன்ன மாதிரி எனக்கு விளக்கம் தரணும். தரல நான் உங்க மேல ஆக்ஷன் எடுக்காம விட மாட்டேன். ஜாக்கிரதை.
Hello sir.
Rajendran, கிளம்பிட்டீங்களா?
On the way sir.
Okay, நானும் கிளம்பிட்டேன். எங்கே வெயிட் பண்ணுறீங்க ராஜேந்திரன்?
போரூர் ஜங்ஷன் தாண்டி இருக்கிற கிரவுண்டில் சார்.
எந்த காரில் வரீங்க? என்ன நம்பர்?
வழக்கமான வண்டி தான்.
TN09
AS 1404.
Okay Rajendran, நீங்கள் அங்கே வந்துருங்க, நானும் வந்துடுறேன்.
Okay sir.
Police பிரச்சனை எதுவும் இருக்காதுல்ல?
அதெல்லாம் ஒன்றும் இருக்காது சார். எல்லாம் நான் பார்த்துக்கிறேன் சார், நீங்கள் பயப்படாமல் வாங்க.
ராஜேந்திரன், உங்களுக்கு தெரியாது, 50 கோடி ரூபாய் மாட்டினா மொத்தமாக போயிடும். Be very careful.
ம்
கேட்டீங்கல்ல, பணத்தை எடுத்துட்டு வரவங்க கிட்ட பிரபு பத்திரமா பணத்தை எடுத்துட்டு வான்னு சொல்றான்.
ஆ
<laughs> 50 கோடி இது மட்டும் கிடைச்சதுன்னு வச்சுக்கேன், லைஃப்ல செட்டில் ஆயிடலாம்.
அண்ணே செம்ம வேட்டண்ணே இன்னைக்கு.
கிளம்பு கிளம்பு.
ஆ
டேய்,
அண்ணே.
அண்ணே.
அதோ நிற்கிறானுங்க பாரு,
ஆ
ஆமாண்ணே.
அமௌண்ட் அவங்க கிட்ட தான் இருக்கு.
ஆ
சரிண்ணே சரிண்ணே.
நான் கன் பாயிண்ட்ல அவங்கள மடக்கிறேன். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, பணத்தை தூக்கிட்டு அப்படியே வந்துடுறீங்க, சொதப்பிட மாட்டீங்களா?
சரிண்ணே. இல்லைண்ணே.
இல்லைண்ணே.
ரெடியா இருங்க.
சரிண்ணே.
டேய் டேய் அசஞ்ச ஷூட் பண்ணிட்டு பிரபு கிட்ட ஒப்படைக்க 50 கோடி ரூபாய் கொண்டு வந்திருக்கீங்கன்னு எனக்கு தெரியும்டா. எங்கடா பணம்? சொல்லுடா, பணம் எங்கடா?
வண்டிக்குள்ளே இருக்கு.
உன் ஆள்கிட்ட சொல்லி பணத்தை வெளியே எடுக்க சொல்ற. டேய் போடா.
ம்
அண்ணா, பணம் கணக்குதுண்ணே.
டேய், 1 கோடியா 2 கோடியா? 50 கோடி ரூபாடா. மொத்த பணத்தையும் இப்பவே பார்க்கணும் போல இருக்குடா. எனக்கு அப்படியே துடிக்குதுடா. டேய், ஓபன் பண்ற பையன். பணம் எங்கடா? சொல்லுடா, பணம் எங்கடா?
ஏய், பணம் பத்திரமா இருக்குடா. ஏய், விடுறாத, விடு. என்னடா 50 கோடி ரூபாய் பணத்தை ஆட்டைய போடலான்னு வந்தியா? ஆமா, 50 கோடி ரூபாய் பணம் கை மாறுதுன்னு உனக்கு எப்படா தெரிஞ்சது? இந்த விஷயம் உனக்கு தெரிஞ்சிடுச்சுன்னு எனக்கு எப்படா தெரிஞ்சது? இந்த அப்ளிகேஷனுக்கு பேரு ட்ராக் வியூ. இதை பற்றி எனக்கே தெரியாமல் என் செல்ஃபோனில் இன்ஸ்டால் பண்ணிட்டு, என் செல்ஃபோன் கேமராவை ஆப்ரேட் பண்ணி என் பர்சனல் விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இத்தனை நாள் என்னையே பிளாக்மெயில் பண்ணியிருக்க. உன்னை என்ன பண்ணலாம்? அப்படியே கழுத்து அறுத்துறவா? ஏய் பாரா, தீனா பயப்படுறான்டா. எனக்கு கால் பண்ணி எப்படிலாம் டார்ச்சர் பண்ணிருக்க. 5-5 லட்சமா பணத்தை வேற கறந்துருக்க. அந்த ருசி தான் 50 கோடி ரூபாயில வந்து நிறுத்திருக்கு. இப்போ உன் உயிர் போதேடா. உன் லெவலுக்கு 50 100க்கு ஆசைப்படலாம். என் லெவலுக்கு ஆசைப்பட்டா சாக வேண்டியதுதான். தீனா, அந்த 50 கோடி ரூபாய் சேர வேண்டிய இடத்துக்கு பத்திரமா போய் சேர்ந்துடுச்சுடா. இந்த பிளே அத்தனுமே கையும் களவுமா உன்னை பிடிக்கத்தாண்டா. ஏய், இங்க பாரு, இந்த பேக்ல எவ்வளவு செங்கல் இருக்கு பாத்தியா? அதெல்லாம் எதுக்கு தெரியுமா? உனக்கு கட்ட போற சமாதிக்காக தான். உன்னை இங்கேயே கொன்னு இந்த ஏரியில தூக்கி எறிஞ்சிட்டு போலாம். ஆனா உங்ககிட்ட பேச வேண்டிய விஷயம் நிறைய இருக்கு. உன்னை என் இடத்துக்கு கொண்டு போய் பேச வேண்டியதெல்லாம் பேசிட்டு அப்புறம் கதையை முடிக்கிறேன். ஏய் தீனாவை நம்ம கார்ல ஏத்துங்கடா.
பாஸ்,
ஏய் போட.
வா வா வா.
Thanks Rajendran, உங்க ஹெல்ப் இல்லைன்னா நான் தீனாவை பிடிச்சிருக்க முடியாது.
பரவாயில்ல சார்.
ரொம்ப
அதனால் என்ன சார், உங்களுக்காக இது கூட செய்ய மாட்டேனா?
எனிவே நம்மளோட அடுத்த மீட்ல ரிலாக்ஸாக பேசுவோம்.
ம், ஓகே ஓகே சார், வரேன் சார்.
அடுத்த சரக்கு உங்களை தேடி வரும். பாய்.
தேவ் என்னாச்சு? என்னாச்சு தேவ்?
நோ
என்னாச்சுடா?
என்னாச்சுங்க?
என்ன என்னப்பா
எனக்கு என்னாச்சு?
பவி, அந்த ஆக்சிடென்ட் எப்படி நடந்துச்சுன்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன்.
அதான் நான் சொன்னேனே, திடீர்னு கார்ல கண்ட்ரோல் போயிடுச்சுன்னு.
இல்ல பவி, கார் சரியா தான் இருந்துச்சு, கண்ட்ரோல் இழந்தது நான் தான்.
என்னங்க சொல்றீங்க?
ஆமாம் பவி, நம்ம கார்ல வரும்போது கூட நீ அனிதாவை பத்தியே பேசிக்கிட்டு வந்த. நான் யதார்த்தமா கார் கண்ணாடியை பார்த்தேனா, அந்த கண்ணாடியில அனிதா தெரிஞ்சா. அந்த அதிர்ச்சியில தான் நான் கண்ட்ரோலை இழந்துட்டேன். அதனாலதான் ஆக்சிடென்ட் நடந்துச்சு. அப்படி என்ன நடந்திருக்கும்னு இவ்வளவு நேரம் நான் யோசிச்சேன். இப்பதான் ஞாபகம் வந்துச்சு. அதனாலதான் நான் கத்திட்டேன்.
தேவ், நம்ம கல்யாணத்துக்கு அப்புறம் நமக்குள்ள ஏற்பட்ட இத்தனை குழப்பத்துக்கும் காரணம் இந்த அனிதாவோட ஆவிதான்னு எங்களுக்கும் தெரியும்.
நீ என்ன சொல்ற பவி?
வீட்ல கொஞ்ச நாளா பத்மினி.
என்ன மாதவி இருந்தாளா?
ஆமா பாட்டி, எனக்கே ரொம்ப அதிர்ச்சியா இருந்துச்சு. மாதவி வேற யாரும் இல்ல, அனிதாவோட தங்கச்சி. மாதவி வேற யாரும் இல்ல, அனிதாவோட தங்கச்சி.
நீ என்ன சொல்ற பவி?
அது எப்படி?
சொல்றேன் பாட்டி. இவரோட பிஏவா அனிதா வேலை பார்த்தப்போ இவரை உயிருக்கு உயிரா காதலிச்சிருக்கா. இவர்கிட்ட காதலியும் ப்ரப்போஸ் பண்ணிட்டா. ஆனா இவர் ஏத்துக்காம வேலையை விட்டு அனுப்பிச்சிருக்காரு. அந்த வருத்தத்துல தற்கொலை பண்ணிக்கிட்டா. அந்த ஆத்திரத்துல இவரை பழி வாங்கணும்னு தான் மாதவி உங்க பேத்தின்னு சொல்லிக்கிட்டு நம்ம வீட்டுல புகுந்திருக்கா. ஏதேதோ முயற்சி பண்ணி முடியாம போய் கடைசியில கல்யாணம் பண்ணி இவர் வாழ்க்கைய நாசம் பண்ணணும்னு திட்டம் போட்டிருக்கா. அதனாலதான் எங்க கல்யாணம் நடந்துடக்கூடாதுன்னு எங்களுக்குள்ள சண்டை மூட்டிக்கிட்டே இருந்தா. எங்க கல்யாணமும் நடந்துச்சு. அதுல அவ தோத்தும் போய் இப்போ ஜெயில்ல இருக்கா.
அப்படின்னா பவி, என் பேத்தின்னு அத்தனை ஆதாரத்தோட வந்து சொன்னாளே,
பாட்டி, அது அத்தனையும் மாதவி காலேஜ்ல படிக்கும்போது உங்க நிஜமான பேத்தி கிட்ட இருந்து திருடிட்டு வந்தது.
நிஜமான பேத்தியா? அப்போ மாதவி என் பேத்தி இல்லையா?
இல்ல பாட்டி,
பின்ன யார் பவி என் நிஜமான பேத்தி?
உங்க நிஜமான பேத்தி வேற யாரும் இல்ல பாட்டி, நம்ம பத்மினி தான்.
என்ன, பத்மினியா? பத்மினியா என் பேத்தி?
ஆமா பாட்டி, முத முதலா ரோட்ல கார் முன்னாடி மயங்கி விழுந்த பத்மினிய தேவ்தான் நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தாரு. அப்பதான் பத்மினிக்கு தெரிஞ்சது தான் தேடிட்டு இருந்த பாட்டி நீங்க தாங்கிற விஷயமே. மாதவி தன்னை ஏமாத்திட்டான்னு தெரிஞ்சு ஹாஸ்பிட்டல்ல இருந்த மாதவிய பார்க்க போய் ஏன் என்னை ஏமாத்துனன்னு கேட்டதுக்கு அப்புறம்தான் மாதவியோட ஆளுங்களால பத்மினி கடத்தப்பட்டிருக்கா. எங்கெங்கயோ போய் தப்பிச்சு வந்து மாதவி உங்க பேத்தி இல்ல, தான் தான் உங்க பேத்தி நிரூபிக்க ஒரு அமினிஷா பேஷண்ட் மாதிரி பத்மினி இத்தனை நாளா நம்ம வீட்டுக்குள்ளே நடிச்சிட்டு இருந்தா.
அவதான் உங்க பேத்தின்னு எனக்கும் பாண்டியனுக்கும் முன்னாடியே தெரியும். வீட்ல இருந்த பத்மினியோட அப்பா அம்மா போட்டோவும் காணாம போச்சு. மாதவிதான் பேத்தின்னு உங்க மனசுல பதிஞ்சு போச்சு. எந்த ஆதாரத்தை வச்சு உங்ககிட்ட நிரூபிக்கிறதுன்னு தெரியாம நாங்கெல்லாம் தவிச்சிட்டு இருந்தோம். பத்மினி நீங்க பழையபடி ஆசிரமத்துக்கு அனுப்பிடலான்னு நீங்க சொன்னப்போ நான் தடுத்ததுக்கு காரணமே அவ உங்க பேத்திங்கிறதுனாலதான். இப்போ நான் அனிதாவை தேடி போனதுனால எல்லா உண்மையும் வெளிச்சத்துக்கு வந்துருச்சு. பாட்டி, பத்மினி தான் உங்க நிஜமான பேத்தி. மாதவி உங்க பேரனை பழித்தீக்க வந்தவ.
அப்ப மாதவி ஜெயில இருக்க வேண்டியவதான். ஆனா பத்மினி தான் என் பேத்தின்னு தெரியாம நான் ஏதேதோ பேசி அவ மனசு நோகடிச்சிட்டேன். அவளை முதல்ல நான் கோவில்ல பார்த்தப்பவே ஏதோ எனக்குள்ள ஒரு உள்ளுணர்வு அவகிட்ட என்ன பாசமா பேச வச்சுது. நிஜமான பேத்தினாதான் அவளை நான் என் பேத்திய நினைக்கணுமா? உன்னையும் நான் என் பேத்தின்னு தான் நினைக்கிறேன்னு சொன்னேன். அப்ப கூட நான் தான் உங்க பேத்தி பாட்டின்னு அவ என்கிட்ட சொல்லவே இல்லை பவித்ரா. சொல்ல முடியாம பாவம் மனசுக்குள்ளேயே போட்டு புழுங்கிட்டு இருந்திருக்கா. இப்பவே அவளை இங்க வர வச்சு நீ தாண்டி என் நிஜமான பேத்தின்னு அவளை கட்டி அணைச்சுக்கணும் போல தோணுது பவித்ரா.
பாட்டி, இன்னைக்கு இவரை டிஸ்சார்ஜ் பண்ணிடுவாங்க.
ம்.
வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் நாம அவளுக்கு சர்ப்ரைஸ் கொடுப்போம். ம்?
ஆமாம் பாட்டி, பவி சொல்றதுதான் கரெக்டு, அப்படியே செய்யலாம்.
ஆனா பவி, அந்த செத்து போன அனிதா?
அந்த அனிதாவோட ஆத்மா சாந்தி அடைய நாம ஏதாவது செஞ்சாகணும் பாட்டி. அது வரைக்கும் நம்ம ஜாக்கிரதையாவே இருப்போம்.